ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்கள்ல நம்ம சோர்ந்து போய் இருக்கிறோம், மனம் உடைந்து போய் இருக்கிறோம். ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்? நமக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்? ஏன் இந்த கஷ்டங்கள்? ஏன் இந்த பாடுகள்? எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலை இருக்கிறேன் அப்படி சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கிறவங்களா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, விசுவாசிங்க, நீங்கள் அற்புதத்தை பார்ப்பீங்கன்னு சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ விசுவாசிப்பாயானால் தேவனுடைய கரத்திலிருந்து நீ அற்புதத்தை காண்பாய். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உனக்கு நேராய் நீட்டப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிற கதை நமக்கு தெரியும். லாசர் மரித்து நான்கு நாள் ஆயிற்று. அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், விசுவாசித்தால் என் மகிமையை காண்பாய் என்று சொல்லி. எல்லாம் முடிஞ்சு போன சூழ்நிலை தான். ஆனா லாசருவை தேவன் உயிரோடு எழுப்பினார். தேவன் அங்கு மகிமையான காரியத்தை செய்தார், ஒரு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட எதையெல்லாம் இழந்து போய் விட்டாயோ, எதையெல்லாம் நீ இழந்துட்டேன், ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, நான் வெறுமையான பாத்திரமா இருக்கிறேன், எல்லா காரியத்திலும் நான் கட்டப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி நீ கலங்கி தவிக்கிறவங்களாய் காணப்படுறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்தா சொல்றாரு, நீங்க விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை மாத்திரமல்ல அற்புதத்தை நீங்க காண போறீங்க. அப்படிப்பட்ட அற்புதத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில, நெருக்கப்படுகிற சூழ்நிலையில நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எல்லா பக்கமும் நெருக்கம், எனக்கு பாதையே தெரியல, எப்படி போகிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு சொல்றார், நீ விசுவாசிமா, நீ விசுவாசியா, இன்றைக்கு நான் உனக்கு அற்புதத்தை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். ஏன் சோர்ந்து போயிருக்கிற? கலங்காத, இதோ நீ விசுவாசி, கடைசி நிமிஷத்துலையும் நான் உன்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய மாட்டேனா என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து பேசுறாரு. கடைசி நிமிஷம்தான், எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை தான். ஆனா கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி நீ விசுவாசிக்கும் போது தேவனுடைய மகிமையை நீ காணும்படியான காரியத்தை தேவன் உன்னதத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில செய்து உன்னை கனப்படுத்துவார். ஏன் கலங்கி தவிக்கிறீங்க? நீ கலங்குற எந்த காரியமும் சம்பவிக்காது. தேவன் உன்னோடு கூட இருக்கிறபடியினால எந்த இடத்திலும் உன்னை வெட்கப்படாதபடிக்கு உன் தலையை நிமிர பண்ணுகிறவராய் அவர் காணப்படுகிறார். எந்த காரியத்தில் நீ விழுந்து போய்விட்டாயோ அந்த காரியத்திலிருந்து தேவனை தூக்கி எடுத்து தேவனுடைய மகிமையை காணும்படியான அற்புதத்தை செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோமப்பா. உம்முடைய கரந்தோட வல்லமை இந்த நாளிலே இறங்கி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஏசப்பா. எத்தனையோ பேர் ஆண்டவரே கண்ணீரோடு கூட இந்த நெருக்கம் என்னை விட்டு அகன்று போகாதா, என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் ஒரு அற்புதம் இயேசுவின் நாமத்தினால் இப்போது நடைபெறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போயிற்று, நான் வெறுமையாய் நிற்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரே சொல்லுகிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே அப்பா, நான் நேற்று விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதில்லை என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின் படி உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.